ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் வேலைக்கு முந்தைய ஆண்டு கொஷின் பேப்பருங்க. தமிழகத்தின் ஆளுநர் யார்? RN ரவியா, தமிழிசை சவுந்தரராஜனா, MK ஸ்டாலினா, இறையன்பா? எல்லாருக்கும் தெரியும், தற்சமயம் இருக்கிறது RN Ravi. இரண்டாவது, யாருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? அப்துல் கலாமா, ஜவஹர்லால் நேரா, மகாத்மா காந்தியா, டாக்டர் ராதாகிருஷ்ணன்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். அதே மாதிரி 2023ஆம் ஆண்டு எத்தனையாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் 74, 76, 75, 77. காற்றை ஒலியாக மாற்றக்கூடிய இசைக்கருவி எது? தவிலா, மிருதங்கமா, வீணையா? நாதஸ்வரம் தான் இல்லைங்களா? அடுத்தது, ஈட்டி எறிதல் தங்கப்பதக்கம் வென்ற இந்தியர் யார் அப்படின்னு சொன்னால் அனில் சோப்ராவா, ஹரி சோப்ராவா, நீரஜ் சோப்ராவா, மணிஷ் சோப்ராவானா நீரஜ் சோப்ரான்றது தான் சரியான பதில். அதுக்கு அடுத்தது பார்க்கலாம் இருங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யாருன்னா தனஞ்செழியன், யஷ்வந்த் சந்திராசூட், சதாசிவம், ரஞ்சன் சகாய், சந்திராசூட் அப்படின்னு சொன்னால் நமக்கு தேவையான பதில் யார்? தனஞ்செழியன் யஷ்வந்த் சந்திரசூட் அப்படின்றவர் தான் தற்சமயம். புவியியல் வரைபடத்தில் நீல நிறம் எதை குறிக்கிறது? நீர்நிலைகளா, மலைகளா, பாலைவனமா, சமவெளியா? கடல் எந்த கலரில் இருக்கும்? நீல நிறம் தான் சொல்கிறோம். அதனால் புவியியல் மேப்பில் நீர்நிலைகள் தான் குறிக்கிறது. பாண்டியர் மன்னரின் குடில் என்ன சின்னம் இருக்கும்? புலின்றது சோழருக்கு, சிங்கம் கிடையாது. அம்பு வில் அப்படின்றது சேரருக்கு. அப்போ மீன்ன்றது தான் சரியான பதில். குக்கரில் சாதம் வைக்க ஒரு டம்ளர் அரிசிக்கு பொதுவாக எத்தனை டம்ளர் தண்ணீர் ஊற வைக்க வேணும்னா 1, 2 அல்லது 3, 6, 6லேருந்து 8 அல்லது 9னா 2லேருந்து 3ன்றது தான். அதே மாதிரி வீட்டை துடைக்க பயன்படுவது லைசாலா, ஆர்பிக்கா, ஆலாவா, கிளிசரனா? என்ன அது? லைசால் தான் வீட்டை துடைக்கிறதுக்கு. நீதிமன்றம் நீதி என்றால் பள்ளிக்கூடம் என்னவாக இருக்கும்? ஆசிரியரா, மாணவனா, கல்வியா, பெற்றோரா? கல்வி தான் குறிக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் எந்த கிழமையில் நடைபெறும்? வியாழக்கிழமையா, புதன்கிழமையா, செவ்வாய்க்கிழமையா, திங்கக்கிழமையா? திங்கக்கிழமை தான். ஒவ்வொரு வாரமும் கலெக்டர் ஆஃபீஸில் திங்கக்கிழமை நடக்கும். ஒரு செவ்வகத்தில் மொத்தம் எத்தனை பக்கங்கள் இருக்கும்? 2, 4, 6, 8? நம்ம நோட் புஸ்தகமே எடுத்தோன்னா ஒரு செவ்வகம் தான் அது. அப்போ 4 பக்கம் இருக்குது இல்லைங்களா? இந்தியாவில் மிக உயர்ந்த விருது எது? பத்மபூஷணா, பத்ம விபூஷணா, பரம்சம் வீர் சக்கராவா, பாரத ரத்னானா? பாரத ரத்னா தான். அடுத்து மனித உடலின் மிகப்பெரிய எலும்பு எது அப்படின்னா தொடை எலும்பா, முதுகெலும்பு தண்டுவடமா, காரை எலும்பா, விலா எலும்பா? தொடையில் இருக்கிறது தான். அடுத்தது, சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதும் டேஷ் கைப்பற்றினா லஷ்கர் இ தொய்பானா, அமெரிக்காவானா, தாலிபானுங்களா, மாவோயிஸ்ட்னா? தாலிபான் தான் இல்லைங்களா? அடுத்தது, சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம் தமிழ்நாட்டில் திருச்சியா, கோயம்புத்தூரா, சேலமா? மதுரையில் தான் வச்சுருக்காங்க இப்போ.
385 என்ற கீழ்கண்டவற்றில் எதனால் வகுத்தால் மீதி இன்றி வகுக்க முடியாதுன்னா 5ஆல் வகுத்து பார்த்தா மீதி 0 வருது. 3ஆல் வகுத்து பார்த்தா 1 வருது. அடுத்தது 77, அது 0 வருது. அடுத்தது பாருங்கள், 7ஆல் வகுத்தாலும் சரி 5ஆல் வகுத்தாலும் மீதி 0 வருது. எதால் வகுத்தா மீதி இன்றி வகுக்க முடியாதுன்னு சொன்னால் நமக்கு எது வருது? 3 தான். அப்போ இதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்புறம் உணவு கெட்டு போக செய்யும் உயிரினம் காரணி ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உலர்தலா வெப்பமாக ஈரப்பதம்னா பாக்டீரியா தான் காரணம். அதுக்கப்புறம் கீழ்கண்டவற்றில் ஹைட்ரோ கார்பேட் எதில் உள்ளதுன்னா நெய்யா, பழங்களா, அரிசியா, நெய்யானா அரிசி தான் கார்போஹைட்ரேட் நிறைந்தது. கீழ்கண்டவற்றில் வித்தியாசமானது எது? கங்கை, அட்லாண்டிக், ஆர்டிக், ஆஸ்திரேலியானா ஆஸ்திரேலியா தான். ஏன்னு வச்சுங்க, இது பாருங்கள், இது ஒரு நீர், இது ஒரு நீர். அதனால் ஆஸ்திரேலியான்றது தான் ஒரு நாடு தனிப்பட்டது. மூச்சு விடுதலில் எந்த உறுப்பு பயன்படுகிறது? எல்லாருக்கும் தெரியும். சிறுநீரகமா, இதயமா, மூளையா, நுரையீரல்னா நுரையீரல் தான் நமக்கு மூச்சு விடுறதுல பயன்படுது. அதுக்கப்புறம் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது திடப்பொருள்? அதாவது கல் மாதிரி இருக்கக்கூடியது. மண்ணென்றது திரவம், காற்றுன்றது வாயு, நீருன்றது ஒரு திரவம். அப்போ ஆப்பிள்ன்றது தான் என்னது? திடப்பொருள். இந்தியாவில் ஏவுகணைகளின் மனிதன் யார்? Sir C V Ramana, doctor Abdul Kalama, MS சுவாமிநாதனா, ராமானுஜம் கணித மேதை, MS Swaminathan பசுமை புரட்சி, sir C V Nathan photo effect. அப்போ யார் அப்போ இந்தியாவின் ஏவுகணை மனிதன்? டாக்டர் அப்துல் கலாம். பனிக்கட்டியாக சூழப்பட்ட கண்டம் எது? அண்டார்டிகாவா, ஆசியாவா, ஐரோப்பாவா, ஆப்பிரிக்காவா? அண்டார்டிகா கண்டம் தான் பனிக்கட்டி. கோழி பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம் என்ன? அது முட்டைக்கு நாமக்கல் தான். அரியலூரா, சேலமா, தஞ்சாவூரானாங்க நாமக்கல்ன்றது தான் சரியான பதில். அதுக்கடுத்தது பாருங்களேன், விலங்குகளை பாதுகாக்க உதவும் அமைப்பு ப்ளூ கிராஸா, ரெட் கிராஸா, ஒயிட் கிராஸா, பிளாக் கிராஸ்னால் எல்லாருக்கும் தெரியும் ப்ளூ கிராஸ் தான். அதே மாதிரி கீழ்கண்டவற்றில் எந்த கோட்டை விஜயநகர அரசர், அதாவது நாயக்கருங்கன்னு சொல்லலாம். உதயகிரியா, வேலூரா, செஞ்சியானா வேலூர் தான். அப்போலாம் ராயவேலூர்னு கூட சொல்லுவாங்க. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிற எம்ஜிஆரா, காமராஜரா, அண்ணாதுரையா, பக்தோச்சலனா காமராஜர் தான். கல்வி தந்தை கூட அவர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு. கோவிட்-19 வைரஸ் எந்த ஊரில் முதன் முறையாக கண்டறியப்பட்டா பீஜிங்கா, ஹுவானா, ஷாங்காயா, எதுவும் இல்லைன்னா வுஹான். படித்தவர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடா, குஜராத்தா, கேரளா, பீகார்னா அதாவது கேரளா தான். அதே சமயம் ஹையர் எஜுகேஷனில் இப்போ தற்சமயம் எது உயர்ந்ததுன்னா நம்ம தமிழ்நாடு தான். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? துருவ பகுதியா, இமயமலை, இந்தியாவா, தமிழ்நாடா? துருவ பகுதி தான் அதால் வாழ முடியாது. துருவனா பனி. அதுக்கடுத்து மனுநீதி சோழன் நீதி கேட்டு வந்த விலங்கு எல்லாருக்கும் தெரியும். யானையா, பசுவா, குதிரையா, ஆடா? பசு தான். ஏன்னா தன்னுடைய குழந்தை அவருடைய மகன் வந்து தேர் ஏற்றி கொன்னதுனால.
அடுத்தது மஞ்சள் காமாலைக்கு சிறந்த மருந்து எதுனா துளசியா, கற்பூரவல்லியா, கீழாநெல்லியா, தூதுவளையா? கீழாநெல்லி தான். கீழ்கண்டவற்றில் முத்துலட்சுமி ரெட்டி என்பவர் நினைவாக செயல்படுத்தும் திட்டம் கலப்பு திருமண உதவி திட்டமா, அனாதை பெண் குழந்தைகள் உதவி திட்டமா, ஏழை விதவைகளின் மகனுக்கான திருமண திட்டமா, விதவை மறுமண திட்டமானா கலப்பு தான். அதாவது முத்துலட்சுமி அம்மையார் மூலிமா. அடுத்து குறிஞ்சி என்பது எல்லாருக்கும் தெரியும். கடலும் கடல் சார்ந்த பகுதின்னா மலையும் மலையும் சார்ந்தது குறிஞ்சி, மணலும் மணல் சார்ந்த இடம் வந்து பாலைவனம்னு சொல்லலாம். எதுவும்னா நமக்கு என்ன பகுதி? மலையும் மலையை சார்ந்தால் முருகனை வந்து தெய்வமாக வழிபடுத்து. சீர் இளமை பிரித்ததுன்னா சீர் ப்ளஸ் இளமை, சீர் ப்ளஸ் இளமை. அடுத்தது பாருங்கள், சீர்மை ப்ளஸ் இளமை. எதுவும் இல்லைன்னா சீர்மை ப்ளஸ் இளமைன்றது தான் பொருத்தமானது. அடுத்தது எது சூரியனை குறிக்காதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஆதவன் பகலவன்லாம் சூரியன் தான், ஞாயிறுன்றதும் சூரியன் தான். இதில் திங்கள்ன்றது என்ன சொல்லலாம்? சந்திரன் சொல்லலாம், இல்லை மாத கணக்கு சொல்லலாம். அப்போ திங்கள் தான் இதுக்கு பொருத்தமான பதில். அக்னி சிறகுகள் என்ற நூல் டாக்டர் அப்துல் கலாமா, டாக்டர் கருணாநிதி, அறிஞர் அண்ணாவா, ராஜகோபால்னா டாக்டர் அப்துல் கலாம் தான். தமிழ் ப்ளஸ் எங்கள் சேர்த்துன்னா தமிழெங்கள், தமிழுங்கள், தமிழ் எங்கள், தமிழெங்கள்ன்றது தான் பொருத்தமானது. தொன்மை எனும் சொல்லின் பொருள் என்னென்னா பதுமையா, பழமையா, பெருமையா, சிறுமையானா பழமை தான் தொன்மைனா. சித்தம் என்பதன் பொருள் என்ன? உள்ளமா, மனமா, குணமா, வனமானா மனம்தான். சித்தம்னா என்னது? மனம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள் எந்த அதிகாரத்தில் உள்ளது? வாய்மையா, கல்வியா, கல்லாமையா, ஊழ்னா இங்கே பாருங்கள் கல்வி. தவறான சொல்லை கண்டறிக. கண்டான், வென்றான். வென்றானுக்கு வந்து இந்த ரா தான் வரணும், இங்கே வேறு ரா வந்திருக்கு, அதனால் இது கிடையாது. நண்டு வண்டின்னா இதுதான் வந்து தவறான சொல்லு, வென்றான். அடுத்தது சரியான வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. முளையிலே விளையும் தெரியும் பயிர், பயிர் விளையும் முளையிலே தெரியும், விளையும் பயிர் முளையிலே தெரியும், முளையிலே தெரியும் பயிர். நம்ம எல்லாருக்கும் தெரியும் விளையும் பயிர் முளையிலே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. விருந்தினரின் முகம் எப்போது வாடிவிடுனா நம் முகம் மாறினால் அல்லது நம் வீடு மாறினால், நாம் நன்கு வரவேற்றல் அல்லது நம் முகவரி மாறினா, வந்தவங்கள சரியாக உபசரிக்கலைன்னு சொன்னால் முகம் மாறிடும், நம்ம முகம் மாறினா அவங்க முகம் மாறிடும். வீட்டு வாசல் வீட்டு பயன்பாட்டிற்கு பொருள் வாங்குவோர்கள் பேர் என்ன? நுகர்வோரா, தொழிலாளியா, முதலீட்டாளரா, நெசவாளியா? நுகர்வோர் தான். அடுத்தது காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய உள்ள ஊர் எதுன்னு கேட்டால் கோவையா, தஞ்சாவூரா, மதுரையா, சிதம்பரம்னா மதுரையில் தான். அங்கே இருக்கிற ஒரு விவசாயியை பார்த்தோன்னே இவர் மேலாடை அணிவதை நிறுத்திவிட்டார். அன்னை தெரேசாவுக்கு நான் நோபல் பரிசு எதுக்காக கிடைச்சது? பொருளாதாரமாக, இயற்பியலாக, மருத்துவமாக, அமைதி. அமைதிக்கோசம் தான் அவங்களுக்கு நோபல் பரிசு. ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று எது? குறுந்தொகையா, நற்றிணையா, பத்துப்பாட்டா? குறுந்தொகை நற்றினா எட்டு தொகை நூல். அப்போ ஐம்பெரும் காப்பியங்கள் என்ன? அது வளையாபதி.